வணக்கம். இந்த காணொளியில் இன்றைய முக்கிய செய்திகளை சுருக்கமாகவும் தெளிவாகவும் தெரிந்து கொள்ளலாம். எமது சனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு வழங்குங்கள். இன்றைய முக்கிய செய்திகளின் தலைப்புச் செய்திகள். பேருந்து சில்லில் தலை சிக்கி சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழப்பு. வாகனங்கள் தொடர்பில் அரசின் அறிவிப்பு. யாழில் அரச பேருந்து ஊழியர்களை தாக்கிய நபர் கைது. தமிழர் பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட பத்து வயது சிறுமி. உச்சம் தொட்ட தங்க விலை. வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். இனி விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம். கொழும்பில் நேர்ந்த விபத்து. பேருந்து சில்லில் தலை சிக்கி சம்பவ இடத்திலே ஒருவர் உயிரிழப்பு. கொழும்பு கொள்ளுப்பிட்டி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தனியார் பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் அதில் பயணித்தவர் பேருந்து சில்லுகளுக்கிடையில் நசுங்கி உயிரிழந்துள்ளார். இவ்விபத்து இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்தவரின் தலை பேருந்தின் பின் சக்கரத்தினால் முற்றாக நசுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கதிர்காமத்திலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்று கொண்டிருந்த பேருந்துடனேயே மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளது. யாழில் அரச பேருந்து ஊழியர்களைத் தாக்கிய நபர் கைது. யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் புகுந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான காரைநகர் சாலை பேருந்தின் சாரதி மற்றும் யாழ் சாலை நடத்துனர் மீது தாக்குதலை நடத்தி தப்பியோடிய இருவரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திற்குள் நேற்று முன்தினம் மாலை நுழைந்த இருவர் இவ்வாறு தாக்குதல் நடத்தியுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த இருவரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் அரச போக்குவரத்து துறையில் கடமையில் ஈடுபடும் யாழ் காரைநகர் ஊழியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டதுடன் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரனுடனும் இதுகுறித்து கலந்துரையாடலை முன்னெடுத்தனர். இவ்வாறான பின்னணியில் இந்த சம்பவம் குறித்து விரைந்து நடவடிக்கைகளை எடுக்குமாறு கடற்றொழில் அமைச்சர் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் குறித்த வழித்தடத்தில் சேவையில் ஈடுபடும் ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பு ஒரு மணிக்கு பின்னர் கைவிடப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் தாக்குதல் நடத்திய ஒருவர் யாழ்ப்பாணம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றையவர் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய எம்பிக்களுக்கான வாகனங்கள் தொடர்பில் அரசின் அறிவிப்பு. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை ஒதுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அரசாங்கம் தற்போது சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால நேற்று தென்னிலங்கை ஊடகமொன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொந்த வாகனங்களை பயன்படுத்தி வருகின்றனர். புதிய நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களுக்கு வாகனங்களை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானம் எடுத்துள்ளோம். எனினும் அவர்களுக்கு வாகனங்களை எப்போது ஒதுக்குவது என்பது குறித்து நாங்கள் முடிவு செய்யவில்லை.
அவர்களுக்கு ஒதுக்கப்படவுள்ள வாகனங்களையும் இறக்குமதி செய்ய மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகளை குறைக்க புதிய அரசு முடிவு செய்துள்ள நிலையில் வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி வழங்கப்படமாட்டாது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழர் பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட பத்து வயது சிறுமி குற்றவாளிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. தலைமன்னார் ஊர்மனை கிராமத்தில் பத்து வயது சிறுமி ஒருவரை தவறான முறைக்கு உள்ளாக்கி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஐம்பத்தைந்து வயதுடைய நபரை எதிர்வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நீதிமன்ற உத்தரவானது இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் பத்து வயதுடைய சிறுமி ஒருவரை தவறான முறைக்கு உள்ளாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் குறித்த நபர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தலைமன்னார் காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டார். தலைமன்னார் காவல்துறையினரால் தடுத்து வைத்து மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் கடந்த திங்கட்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த சந்தேக நபரை இருபத்தி ஆறாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த நபர் இன்றைய தினம் வியாழக்கிழமை மீண்டும் விசாரணைக்கு மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த நபரை எதிர்வரும் ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புள்ளி விபரங்களுடன் கேள்விகளால் தாக்கிய அர்ச்சுனா திணறிய ஸ்ரீதரன் யாரும் ஒரு காலமும் யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர் தரமாட்டோம் என எப்போதும் தெரிவிக்கவில்லை எனவும் யாழ் மக்கள் அந்தளவிற்கு முட்டாளில்லை எனவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது இன்று இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் யாழிற்கான கிளிநொச்சி இரணைமடுக்குளம் நீர் விநியோகத் திட்டம் குறித்து யாழ் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ramanathan எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண குடிநீருக்கான இரணைமடுக்குளம் வேலை திட்டமானது கடந்த கால அரசாங்களில் இருந்து தற்போது வரை நடைமுறைப்படுத்தப்படாதமை தொடர்பில் சுட்டிக்காட்டியே அர்ச்சுனா தனது கேள்விகளை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் புள்ளி விபரங்களுடன் அன்றைய காலம் முதல் அரசியல் பின்புலங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் அர்ச்சுனா முன்வைத்த கேள்விகளுக்கு ஸ்ரீதரன் திருப்திகரமான பதில் வழங்காமல் சுற்றி வளைத்தமை குறிப்பிடத்தக்கது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.